Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's No.1 travel brand.
உச்சத்தை தொட்ட தங்க விலை, மீட்க முடியாத அடகு நகையை விற்பதற்கு இதுவே சரியான நேரம். இனியும் யோசிக்காதீங்க. உங்க தங்க நகையை அதிக விலைக்கு விற்க சிறந்த வழி Prime Gold Hub 9840551787.
தமிழக பாஜகவுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை இதுக்கப்புறம் நேரடியாக வந்து Amit Shah அவர்களை டெல்லியில் சந்தித்தார். அந்த சந்திப்புக்கு பிறகு இந்த திருப்பரங்குன்றம் தொடர்பான பிரஸ் மீட்டும் வந்து கொடுத்தார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த சந்திப்புல வேற என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து விவாதிக்கப்பட்டன?
Amit Shah சொல்லுவது 40 பெயர்கள் கொண்ட திருப்பரங்குன்றத்தில் சிறுபான்மை வியாபாரிகள் 144 போட்டதால் தங்களுடைய வியாபாரம் ஒடுக்கப்பட்டது என்பதை குறித்த கடிதத்தையும் அண்ணாமலைக்கு அவர் கொடுத்து அதை பற்றி விசாரிக்க சொல்லியிருக்கிறார் Amit Shah.
மத்திய முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் அவர்கள் அவர் ட்விட்டர்ல வந்து போட்டாரு, எந்த விதமான ஏஷங்களுக்கும் இடமில்லை, திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் தொடர்கிறது, அதுக்கான குழுவும் அமைக்கப்பட்டிருக்கிறது, இதுதான் டெல்லி காங்கிரஸுடைய நிலைப்பாடு அப்படின்னு அவர் வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி போனதுக்கான காரணம் எந்த விதமான குழப்பமும் பேச்சும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தானே.
அப்ப ஒரு பிசி இன்னொரு பிசி கான்ட்ராக்ட் பண்றாரு, ஒரு பிசி ப சிதம்பரம், இன்னொரு பிசி பிரவீன் சக்கரவர்த்தி, இந்த ரெண்டு பிசிக்கு நடுவில் சண்டையா? அந்த ட்வீட் வந்த பிறகு தான் இந்த பிசி போய் பாக்குறாரு, அந்த பிசி சொன்னதை எதுக்குறாரு.
அவங்க ஒரு குழப்பத்துல இருக்குது காங்கிரஸ் கட்சி அப்படிங்கிறது மட்டும் இந்த தெளிவா தெரியுது. ஆனா பிரவீன் சக்கரவர்த்தி நீக்கப்படுவார் அப்படின்னு வந்து செய்திகள் போயிட்டு இருக்கு ஒரு பக்கம்.
அந்த குழப்பம் நீக்கப்பட்டுட்டுமே, நீக்கப்பட்டு அப்ப யாரு பேச விட்டாங்க அவரை? அந்த பிரவீன் சக்கரவர்த்தி தானே ராகுல் காந்திக்கு ஓட்டு சோரியை பத்தி டாக்டரெல்லாம் கொடுத்தது. அப்ப ராகுல் காந்தி அவரை டிசோன் பண்றாரா?
ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபால் அவர்கள். சார் வணக்கம்.
நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம்.
சார், தமிழக பாஜகவுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை இதுக்கப்புறம் நேரடியாக வந்து Amit Shah அவர்களை டெல்லியில் சந்தித்தார். அந்த சந்திப்புக்கு பிறகு இந்த திருப்பரங்குன்றம் தொடர்பான பிரஸ் மீட்டும் வந்து கொடுத்தார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த சந்திப்புல வேற என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து விவாதிக்கப்பட்டன? இப்ப இந்த சந்திப்பு நடந்து ரொம்ப நாள் ஆயிருக்கு அப்படிங்கிறதால என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு?
ஆதன் தமிழ் நேயர்களுக்கும் வினோத் நேயர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, Amit Shah அவர்கள் பீகார் தேர்தலுக்கு வெற்றி பெற்ற பிறகு நாடாளுமன்றத்தில் SIR, அப்புறமா வந்து இந்த FIR, Vande Mataram போன்ற விஷயங்களை எல்லாம் முடித்து இண்டிகோ ஏர்கிராப்ட் ஸ்ட்ரைக்கை முடித்து வைத்தது Amit Shah அவர்கள் தான். ராம்மோகன் நாயுடுவை கூப்பிட்டு பெண்ணது. இதனடுவே கண்டிப்பாக மேற்கு வங்காளத்தை விட தமிழக அசம்பிளி தேர்தலுக்கு நரேந்திர Modi யினுடைய ஆட்சியினுடைய சுருக்கங்களை எல்லாம் வெற்றிகளை எல்லாம் தமிழகத்திற்கு கொண்டு செலுத்த வேண்டும் என்ற ரீதியில் நரேந்திர Modi யினுடைய ஒரு பார்வை தமிழகத்தின் மீது இருக்கிறது என்று போது Amit Shah அவர்கள் தமிழகத்தின் மீது கவனம் செலுத்த ஆரம்பித்து விட்டார். தம்பிதுரை 3 முறை பார்த்து விட்டார் Amit Shah வில், அது பிரபலமாக படுத்த விடவில்லை. நட்டாவையும் பார்த்து விட்டார். எடப்பாடி பழனிசாமியுடன் தொலைபேசியில் பேசினார். அதை தவிர ஓ பன்னீர்செல்வத்தை சந்தித்தார். இதனிடையே அண்ணாமலை அவர்களை கூப்பிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிலைமை பற்றி பேசியதை தவிர தனக்கு இருக்கக்கூடிய அளவில் ஏற்கனவே ஏப்ரல் மாதம் 2025 அவர் அறிவித்தபடி நட்டா அவர்களையும் BL Santhosh அவர்களையும் அருகே வைத்துக் கொண்டு அண்ணாமலைக்கு அடுத்து வரக்கூடிய பாஜகவுடைய புது பொலிவு பெற்ற இயக்கத்தில் புதியதாக நட்டாவிற்கு அடுத்ததாக வரக்கூடிய தேசிய தலைவருடைய அமைப்பில் அண்ணாமலைக்கு எந்த பொறுப்பு கொடுக்க வேண்டும் என்பதை முடிவு செய்வதற்காகத்தான் கூப்பிட்டார் Amit Shah.
ஓகே.
அது முடிவு செய்தாகிவிட்டது. கூடிய விரைவில் அது வெளிப்படும், வெளியே வரும். அதன் நடுவே RN Ravi அவர்கள் சில ரகசிய ரிப்போர்ட்களை கொடுத்திருக்கிறார் திருப்பரங்குன்றம் விஷயத்தை பற்றி.
ம் ம்
இதன் நடுவே முன்னாள் பாஜக தலைவர்கள், இந்நாள் பாஜக தலைவர் அனைவரும் சேர்த்து 4 பேர்களை முடுக்கிவிட்டார் Amit Shah திருப்பரங்குன்றம் விஷயத்தில்.
ம்
தமிழகத்திற்கு நாங்கள் பாதகம் செய்யவில்லை பாஜக, தமிழக சிறுபான்மையை நாங்கள் தொடவில்லை. போதாத குறைக்கு மத்திய உளவுத்துறையினுடைய சென்னை பிரிவில் இருந்து வரக்கூடிய அறிக்கைகளை படித்த Amit Shah அவர்கள் அண்ணாமலையிடம் அதை கொடுத்திருக்கிறார், படிச்சிருக்கிறார், குறிப்புகளை எல்லாம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். Amit Shah சொல்லுவது 40 பெயர்கள் கொண்ட திருப்பரங்குன்றத்தில் வியாபாரிகள், சிறுபான்மை வியாபாரிகள் 144 போட்டதால தங்களுடைய வியாபாரம் ஒடுக்கப்பட்டது என்பதை குறித்த கடிதத்தையும் அண்ணாமலைக்கு அவர் கொடுத்து அதை பற்றி விசாரிக்க சொல்லியிருக்கிறார் Amit Shah.
ம்
போதாத குறைக்கு தமிழகத்தில் திருப்பரங்குன்றத்தில் 700-800 வருடங்களாக இந்த பிரச்சனை சுகமா தேர்ந்தெடுக்கப்பட்டு வருகிறது. அதை உசுப்பி விட்டது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதைத்தான் Amit Shah புரிந்து கொண்டிருக்கிறார். அதைத்தான் அண்ணாமலையும் விளக்கமாக சொன்னார். அதைத்தான் எடப்பாடி பழனிசாமியும் Amit Shah விடம் சொல்லியிருக்கிறார். சோ இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா Amit Shah வுடைய ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பெயரில் தான் நயினார் நாகேந்திரன் கைதானார், எச் ராஜா கைதானார், தமிழிசை சவுந்தரராஜனையும் அண்ணாமலையும் அமர்ந்து தமிழக பாஜக கமலாலயம் பாஜக தலைவர் செயலகத்தில் நிருபர் கூட்டம் வைத்தார் அதிகாரப்பூர்வமாக விளக்கமாக சொல்லியிருக்கிறார் அண்ணாமலை.
ஓகே.
தவிர கிரண் ரிஜிஜு மூலமாக திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் லோக்சபாவில் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை கூச்சலிட்ட பொழுது எல் முருகன் அவர்கள் மிக சிறப்பாக பதில் அளித்துவிட்டார். திராவிட முன்னேற்ற கழகத்தை எக்ஸ்போஸ் பண்ணார், மிக சிறப்பாக பண்ணார்.
ம்
ஒரே ஆள் என்ன பண்ண, ஆக மொத்தம் இந்த 4 தலைவர்கள் நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், எல் முருகன் இவர்கள் செய்தது Amit Shah வுடைய ஆதரவின் பெயர் தான், இன்ஸ்ட்ரக்ஷன் பெயரில் தான். தவிர அன்று வெள்ளிக்கிழமை காலை 11:30 மணிக்கு லோக்சபாவில் TR Balu எழுந்து நின்று பேச ஆரம்பித்தவுடன் அவர் கேஸ பிரசன்ட் பண்ணவே இல்லை வினோத்.
ஓகே.
திருப்பரங்குன்றத்தை பத்தி ஏன் தமிழ்நாடு அரசாங்கத்தை அவர் சப்போர்ட் பண்ணாம MK Stalin சட்டவிரோதமாக செய்தார் என்று RN Ravi அவர்கள் குற்றச்சாட்டை Amit Shah விடம் தெரிவித்த பொழுது, இமெயில் மூலமாக தெரிவித்த பொழுது அதை அவர் மறுத்திருக்க வேண்டும். TR Balu அங்க பாராளுமெண்ட்ல Amit Shah அவர்களுக்கு RN Ravi சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னா, பதவி பிரமாணம் செய்யும் போது நான் சட்டத்தை காப்பாற்றுவேன் என்று RN ரவிக்கு மு க ஸ்டாலினுக்கு பதவி பிரமாணம் நான் செய்து வைத்தேன். ஆனால் GR சுவாமிநாதனுக்கு அடுத்ததாக 2 நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பை கூட சட்டத்திற்கு விரோதமாக அதை அமல்படுத்த முடியாமல் ஒரு திரிவிளக்கை தடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் என்று RN Ravi குற்றச்சாட்டை TR Balu லோக்சபாவில் மறுத்திருக்க வேண்டும். திமுகவிற்கு ஆதரவாக செயல்பட்டிருக்க வேண்டும். கனிமொழியை கூட ஸ்டாலின் வந்து பேசுன்னு சொல்ல TR Balu தான் பேச விட்டுருக்காங்க. ஆனால் உதயநிதியினுடைய சப்போர்ட்டர்ஸ், கனிமொழியினுடைய சப்போர்ட்டர்ஸ், தயாநிதி மாறனுடைய சப்போர்ட்டர்ஸ் என்று பிளந்து இருக்கக்கூடிய குரூப்பில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் திமுக இருக்கக்கூடிய பல குரூப்புகள் இருக்கு எம்பிஸ் நடுவே, அவங்க எல்லாம் TR Balu திட்டுறாங்க. ஏன்னா ஆரம்பிச்ச உடனே RSS ஜட்ஜின்னு விட்டார், செல்ஃப் கோல் போட்டார், விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத பண்ணாரு, ஏதோ இங்கிலீஷ்ல பேசுறேன்னு கான்ட்ரிபியூட் பண்ணிது. அவருடைய முதுமை தெரிந்தது நேற்று பாராளுமன்றத்தில். அதைத்தான் திமுக இளைஞர் எம்பிக்கள்லாம் சொல்றாங்க, நல்லா ஆர்டிகுலேட் பண்ணிருக்கணும் இந்த சப்ஜெக்டை, தவறிவிட்டார். ஆனால் முருகன் நன்றாக பேசிவிட்டார். இதெல்லாம் Amit Shah கவனிச்சுட்டு இருந்தார். மறுநாள், அதாவது செவ்வாய்க்கிழமை 11ஆம் தேதி 12 தேதிகளில் SIR பற்றி பேசும்பொழுது ராகுல் காந்தி அதை ஆரம்பித்து வைக்க இருக்கிறார். அன்று திமுக பேச இருக்கிறது. கண்டிப்பாக நிர்மலா சீதாராமனும் எல் முருகனும் பேசும்பொழுது திருப்பரங்குன்றம் மீண்டும் வரும். காரணம், ஆதன் தமிழ் நேயர்களுக்கு நான் சொல்லுகிறேன், 4 முக்கிய ஆங்கில தொலைக்காட்சிகள் Times Now, Republic, CNN IBN, India Today TV இவெல்லாம் சேர்ந்து இந்த திருப்பரங்குன்றத்தை பத்தி நன்னா பேசியிருக்காங்க. லோக்கல் ரிப்போர்ட்டர்ஸை வச்சு, அதுல சில முஸ்லீம் நண்பர்களை வைத்து எங்களுக்கு வியாபாரம் எப்படி குறைஞ்சு போச்சு, 144 போட்டதுனால நல்லா தான் இருக்குங்கிறத பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இது திமுக தான் உசுப்பி விட்டது என்பதை ஆங்கில தொலைக்காட்சிகள் பண்ணிக்கு திமுகவுடைய பேச்சாளர்கள் வந்தார்கள். இந்த சரவணன், வீராசாமியுடைய மகன் தான் வந்து அவன் சரியா பண்ணவே முடியல. அந்த பத்மஜா ஜோஷி பண்ணு ஆங்கர் நன்ன கொடாஞ்சி எடுத்துட்டாங்க. அதே மாதிரி அருணப் கோஸ்வாமி, அதே மாதிரி ஆனந்த் நரசிம்மன், அந்த ஆங்கில தொலைக்காட்சி இருக்கவங்கலாம் தமிழ் விஷயம் தெரிஞ்சவங்க. தமிழ்நாடு தேர்தல் வரப்போகிறது என்பதற்காக இதை முன்கூட்டியா செய்தார்கள். அதுல திமுக தன்னுடைய பாயிண்ட் சரியா வைக்கவே இல்லை. அது மு க ஸ்டாலினுடைய கவனத்திற்கு கொண்டு போயிருக்க வேண்டும். ஏதோ பாஜக பாஜகங்கிறது அங்க இருக்கிற லோக்கல் முஸ்லீம் எல்லாம் சொல்றாங்க ஒன்னா இருக்கும்னு சொல்லிட்டு, அதை ஆங்கில தொலைக்காட்சி நிருபர்கள் சென்னையில் இருப்பவர்கள் பிரதிபலிக்கிறார்கள். இதெல்லாம் நிர்மலா சீதாராமன் பேச இருக்கிறார்கள் செவ்வாய் புதன் அன்று.
ஓகே. சோ இப்ப இந்த திருப்பரங்குன்றம் விவகாரம் வந்து நிச்சயமாக இதை வந்து டெல்லி விட போறது இல்லை அப்படிங்கிறது தான் இருந்து வரும்.
இது பிச்சின்னு போகுங்க. இப்ப பாஜக வெற்றிவேல் வீரவேல் என்று ஊர்வலத்தை நடத்தின மாதிரி Amit Shah வரும்பொழுது வீட்டுக்கு வீடு கார்த்திகை தீபம், ஒரு தீபத்தை ஏற்றுங்கள் தங்கள் வீட்டில் என்று ஒரு புதியதாக நூதனமாக ஒரு பிரச்சாரத்தை கையாள இருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் ஒரு பர்டிகுலர் தேதியில வீட்டுல எல்லாம் விளக்கேற்றணும்னு. இதெல்லாம் நூதன முறையா தானே இருக்குது. இதெல்லாம் திமுக செல்ஃப் கோல் போட்டாங்கல்ல, அந்த TR பாலுடைய பேச முடியாத பேனர், அதனால வந்த வம்பு.
இப்போ அப்படியே அந்த எதிர் முகாம்ல, குறிப்பா காங்கிரஸ் உடைய முகாம்ல வந்து என்ன நடந்துட்டு இருக்கு சார்? குறிப்பா நம்ம ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம், இன்னமும் தவெகவுடைய தலைமையுடன் காங்கிரஸ் வந்து பேசுவதற்கான முயற்சிகள் ஈடுபட்டு இருக்கு. பிரவீன் சக்கரவர்த்தின்னு ஒருத்தர் வந்து ஈடுபட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த செய்தியை வந்து தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவராக கூடிய செல்வ பெருந்தகை மறுத்தும் வருகிறார் அப்படிங்கிறத பார்க்கணும் இன்னொரு பக்கம். சோ இப்ப இதுல என்ன நடந்துட்டு இருக்கு சார்?
மறுப்பு சொல்றாரா?
எனக்கு தெரியாது அப்படிங்கிறார். இதை மறுப்புன்னு எடுத்துக்கலாமா இல்ல எப்படி எடுத்துக்கிறது?
அவர் தெரியாது, யார் லெட்டர் போட்டாங்களா அவருக்கு? செல்வ பெருந்தகை நாமினேட் பண்ணியிருக்காரு MK Stalin பேசுவதற்கு திமுகவினுடைய தொகுதி உடன்பாடு. அவர் செல்வ பெருந்தகைக்கு யார் லெட்டர் போட்டாராம்? அந்த லெட்டர் உண்மையான லெட்டர் அது? தனக்கு தானே தானே செல்ஃப் அப்பாயிண்ட் பண்ணிட்டார், தன் கையை தானே இருக்குது. ஆல் இந்தியா லெவல்ல கேசி வேணுகோபால் கையெழுத்து இருக்குது அதுல. அதை தானே பிரவீன் சக்கரவர்த்தி கேட்கிறாரு.
சோ என்ன சார், தவெகவுக்கும் காங்கிரஸுக்கும் அப்ப என்னதான் போயிட்டு இருக்கு? அப்ப பிரவீன் சக்கரவர்த்தி பேசுறது உண்மையாக இருக்குமானால் அப்ப கூட்டணியை நோக்கி இன்னமும் அந்த நகர்வு நடந்து கொண்டு தான் இருக்கா சைலண்டா
வினோத், ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், பிரவீன் சக்கரவர்த்தி வந்து ஏங்க தனிமைப்படுத்துகிறீர்கள்?
காங்கிரஸ் தலைமை?
மாணிக்கம் பேசலையா? ஜோதிமணி பேசலையா? அந்த செந்தில் திருவள்ளூர் எம்பி பேசலையா? அந்த சுதாங்கர மயிலாடுதுறை எம்பி பேசலையா? விஷ்ணு பிரசாத் பேசலையா? இவங்கெல்லாம் பேசலையா? அவங்க ஏன் பிரவீன் சக்கரவர்த்தி வந்து தனியா பண்ணி இவர்களெல்லாம் முசிப்பி விட்டது ராகுல் காந்தி. திமுகவிற்கு எதிராக பேசுங்கள் என்று சொன்னது மாணிக் தாக்கூர். இப்போ அவ்வளவு தூரம் பண்ணிட்டு இந்த கரூர் சம்பவத்துக்கு பாஜக தூதுக்குழு வந்தது, NDA வந்ததுன்னா NDA கூட்டணி ஏன் வரவே இல்லை? ராகுல் காந்தி ஏன் வந்து Vijay யோட பேசினாரு ஸ்டாலினுடைய அனுமதியுடன்? அந்த ராகுல் காந்தியுடைய இரட்டை நிலைப்பாட்டை தான் திமுக சந்தேகப்படுகிறது. போதாத குறைக்கு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் கண்டிப்பாக ஒரு நூதனமான ஒரு ப்ரப்போசலை Vijay கிட்ட சொல்லியிருக்காரு.
ஓகே.
தமிழ்நாடு காங்கிரஸ்க்கு எங்களுக்கு வந்து 60, 55ல இருந்து 60 சீட்டு 65 கொடுங்க, அதுக்கு பதிலா தவெக காங்கிரஸ் கூட்டணி புதுச்சேரியிலும் கேரளாவும் நடைபெறும், 3 மாநிலங்களில் மேகா கூட்டணி அமைப்போம். கேரளா காங்கிரஸ் வந்து 6 சீட்டு கோயம்புத்தூருக்கு அருகாமைக்கு பாலக்காடு அந்த மாதிரி ஏரியால கேரளால நீங்க கண்டெஸ்ட் பண்ணுங்க, உங்களுக்கு பாப்புலாரிட்டி நாங்க ஏஸ் பண்ணிக்கிறோம். புதுச்சேரியில 4 சீட்டு ப்ரப்போசல் சொன்னது யாருங்க? இந்த பிரவீன் சக்கரவர்த்தி ராகுல் காந்தி உசுப்பி விட்டு தான் சொல்றாரு. இது திமுகவுக்கு ஒரு பெரிய ஒன்னே ஒண்ணு. இப்ப பிரவீன் சக்கரவர்த்தி அவர் பண்ணலைன்னா சஸ்பெண்ட் பண்ணுங்க அவரை கட்சியிலேருந்து.
ராகுல் காந்தி இடம் கொடுக்கிறாரு, செல்வ பெருந்தகை ஏன் தெரியலங்கிறாரு, செல்வ பெருந்தகை தெரியாத பண்றாரு இதெல்லாம். ஆக மொத்தம் மருமகன் சபரீசனை அனுப்பி MK Stalin வந்து ராகுல் காந்தியிடமும் மல்லிகார்ஜுன் கார்கே பேசிய பிறகுதான் அந்த கடிதம் வந்தது. செல்வ பெருந்தகை கைதும் போட்டாரு. அது போட்ட பிறகு கூட பிரவீன் சக்கரவர்த்தி சொல்றாரு, நான் வந்து அலையன்ஸ் பத்தி பேசிட்டு இருக்கேன்னு.
ஓகே.
இது என்னங்க கான்ட்ரடிக்ஷன்? ஒண்ணு பிரவீன் சக்கரவர்த்தி கட்சியில இருந்து எடுங்க, இல்ல செல்வ பெருந்தகை எடுங்க. செல்வ பெருந்தகை ஏன் துடிக்கிறார் என்று மணிக் தாக்கூர் கேட்கிறாரு, ஜோதிமணி கேட்கிறாங்களே. காரணம், செல்வ பெருந்தகைக்கு ஒரு சிபிஐ கேஸ் இருக்கு, அதை மறைப்பதற்கு MK Stalin ஒத்துமை போகிறார் என்று காங்கிரஸ்காரங்களே ராகுல் காந்திக்கு காதை கடிக்கிறாங்களே. 22 மாவட்ட தலைவர்கள் செல்வ பெருந்தகைக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் எய்தர் அதிமுகவோடய இல்ல தவெகவோட கூட்டணி வைக்க வேண்டும் என்று 6 மாதமா பேசிட்டு வர்றாங்களே. அப்ப திமுக பேசுறது நீங்க.
ஓகே.
காங்கிரஸ் குழப்பத்தில் இருக்கிறது. தமிழக அரசியலில் காங்கிரசும் திமுகவும் உளறு அந்த அலையன்ஸ் பிரேக் ஆச்சுன்னா தமிழக அரசியலே மாறும்.
ஓகே.
இது வீல்ஸ் வித் இன் வீல்ஸ் நிறைய இருக்கு வினோத்.
சோ அப்ப இந்த ஆனா இதுல ஒரு சந்தேகம் சார். இப்ப நீங்க சொன்னீங்க இப்போ கே.சி. வேணுகோபால் அந்த லெட்டர்ல கையெழுத்து போட்டாரா அப்படின்ட்டு. ஆனா மத்திய முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் அவர்கள் அவர் ட்விட்டர்ல வந்து போட்டாரு, எந்த விதமான ஏஷங்களுக்கும் இடமில்லை, திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் தொடர்கிறது, அதுக்கான குழுவும் அமைக்கப்பட்டிருக்கிறது, இதுதான் டெல்லி காங்கிரஸ் உடைய நிலைப்பாடு அப்படின்னு அவர் வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி போறதுக்கான காரணம் எந்த விதமான குழப்பமும் பேச்சும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தானே.
அப்ப ஒரு பிசி இன்னொரு பிசி கான்ட்ராக்ட் பண்றாரு. ஒரு பிசி ப சிதம்பரம், இன்னொரு பிசி பிரவீன் சக்கரவர்த்தி. இந்த 2 பிசிக்கு நடுவில் சண்டையா? அந்த ட்வீட் வந்த பிறகு தான் இந்த பிசி போய் பாக்குறாரு, அந்த பிசி சொன்னதை எதுக்குறாரு. என்னங்க வினோத் பேசுறீங்க நீங்க? அது நேயர்கள் புரிஞ்சுக்க மாட்டாங்களா? ஒரு பிரவீன் சக்கரவர்த்தி என்பவர் பிசி, ப சிதம்பரம் என்பவர் பிசி. இந்த பிசி ட்வீட் போடுறாரு, அந்த பிசி வந்து ட்வீட் போடுறாரு, நான் Vijay பார்த்தேன்னுட்டு. இது என்னங்க காங்கிரஸ்? அடிச்சுக்கணுங்க, நாறுதுங்க. காங்கிரஸ்காரங்க சொல்றதுக்கு மதிப்பே இல்லைங்க. பீகார்ல சூன்யமான பிறகு, உத்தரப்பிரதேசத்தில் சூன்யமான பிறகு, டெல்லியில் சூன்யமான பிறகு, மகாராஷ்டிராவில் சூன்யமான பிறகு, ஹரியானாவில் சூன்யமான பிறகு, தமிழகத்தில் சூன்யமாக்குவது ப சிதம்பரம். 2 பிசிக்கள், ஒன்று ப சிதம்பரம், ஒன்று பிரவீன் சக்கரவர்த்தி.
இப்ப எதை நோக்கி தான் போகுது சார் இது?
நான் கேட்ட இல்லையா?
ஓகே. இல்ல அவங்க ஒரு குழப்பத்துல இருக்குது காங்கிரஸ் கட்சி அப்படிங்கிறது மட்டும் இந்த தெளிவா தெரியுது. ஆனா பிரவீன் சக்கரவர்த்தி நீக்கப்படுவார் அப்படின்னு வந்து செய்திகள் போயிட்டு இருக்கு ஒரு பக்கம்.
அந்த குழப்பம் நீக்கப்பட்டுட்டுமே, நீக்கப்பட்டு அப்ப யாரு பேச விட்டாங்க அவரை? அந்த பிரவீன் சக்கரவர்த்தி தானே ராகுல் காந்திக்கு ஓட்டு சோரியை பத்தி டாக்டரெல்லாம் கொடுத்தது. அப்ப ராகுல் காந்தி அவரை டிசோன் பண்றாரா? அது ப சிதம்பரத்துக்கு தெரியாதா? இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ப சிதம்பரம் ஓட்டு சோரி சொல்லக்கூடாது, ஓட்டு சரியாதான் விழுந்திருக்குன்னு எழுதுறாரு. அது என்ன கான்ட்ரடிக்ஷன்? என்னங்க இது? ப சிதம்பரம் செய்வது என்னங்க செய்யறாரு? அவர் திமுகவுக்கு பேட் பண்றாரு இல்ல தமிழ் வெற்றி கழகத்துக்கு பேட் பண்றாரு?